ஓகே நண்பா, இன்றைக்கி நான் காலையிலே சொல்லியிருந்தேன், நம்ம நண்பர் வந்து பார்த்திங்கன்னா Solis four five one five வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காரு அப்படின்ட்டு. அதோடைய Baler performance வந்து போடுறேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கவர் பண்ணிடலாம் ப்ரோ. ஃபஸ்ட்டு இங்கே வண்டி பார்த்தீங்கன்னா Solis four five one five பின்னாடி யூஸ் பண்ணுற பேலர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்சனோட பேலர் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிருக்கான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டு ஹெச்பி வரக்கூடிய வண்டி. இது பியூர் நாற்பத்தெட்டு ஹெச்பி. உங்களுக்கு Jaysan பேலரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதில் இது வந்து டுவெண்ட்டி மாடல்னு சொல்லுவாங்க. இதிலே வந்து பார்த்திங்கன்னா லேட்டஸ்ட்டாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இது வந்திருக்கு. அது இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா மேட்ரிக்ஸ் மாடலோட, அதாவது மேட்ரிக்ஸ் மீன்ஸ் வந்து ஸ்கேல்லெஸ் வந்து இல்லாத மாதிரி எடுத்துன்னு வந்திருக்காங்க. அந்த மாதிரி மாடலும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி மாடலு. இது வந்து ஸ்கேல் மாடலு. இப்போ வரது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேல்லெஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜெய்சன்லேயே அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த Solis வண்டி இப்போ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா Solis அப்படின்றத விட இந்த சோனாலிகா கம்பெனியில் வரக்கூடிய மாடல்கள் எல்லாமே சோனாலிகா டிராக்டராக இருக்கட்டும், இல்லை சோனாலிகா யான்மர் கொலாபரேஷனில் வரக்கூடிய இந்த டிராக்டராக இருக்கட்டும், இந்த எல்லா டிராக்டர்லுமே வந்து நம்மளுக்கு இவங்க இன்ஜின் கான்செப்டே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து லோயர் ஆர்பிஎம்மில் பிடிஓ டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கிடைக்கிற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அதுதான் அதே மெத்தேடு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த Solis டிராக்டர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஐடிஎல்லே நல்ல ஆர்பிஎம் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும் பிடிஓ டெலிவரி. என்ன ஆச்சுடா, ஈரமாக இருக்குதா? ஈரம். இந்த மாடலில் உங்களுக்கு வந்து பிடிஓட பவர் டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஎல்லே நல்ல ஆர்பிஎம் இருக்கும் ப்ரோ. இந்த இப்போ என்ன கேட்டிங்கன்னா இவன் வந்து ஒரு பதிமூணு ஆர்பிஎம் தான் வச்சு ஓட்டுவான். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power delivery, P T O power delivery வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா சோனாலிகாலையும் அதே மாதிரி தான். அதே மாதிரி சோனாலிகா யான்மர் கொலாபரேஷன் வரக்கூடிய இந்த டிராக்டர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பவர் டெலிவரியில் வந்து பார்த்திங்கன்னா காம்ப்ரமைஸே பண்ணல. அதில் என்ன பவர் டெலிவரி இருக்குமோ அதே பவர் டெலிவரி தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. வைக்கோலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடியில் ஈரமாக இருக்குங்க. இந்த அடி இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் லோடு பிடிக்குது அதிகமாக.
வண்டி கியர் பாக்ஸ்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபைவ் ஸ்பீடு வருதுங்க. அதாவது ரைட் சைடில் மட்டுமே one two three four five வரைக்கும் வருது. அதனால் உங்களுக்கு வண்டியோட மூவிங் ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ரேஞ்ச் ஆஃப் ஸ்பீடுமே அதிகம். உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பத்து ஃபார்வேர்டு அஞ்சு ரிவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குது. ரிவர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கியர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்குது. இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு ஒம்பது கத்து கலப்பை ஓட்டுறோம், இல்லை ஒரு ரொட்டேட்டர் ஓட்டுறோம் அப்படின்னா உங்களுடைய மண்ணோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி கீரை மாற்றி வந்து ஓட்டலாம். அது வந்து ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும். அதே மாதிரி ரிவர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த கியரில் வேணாலும் வெளியே வரலாம். இப்போ தேர்டு கியரில் இருந்தாலும் அப்படியே ரிவர்ஸ் வரலாம், ஃபோர்த்து கியரில் இருந்தாலும் வரலாம், ஃபிஃப்த்து கியரில் இருந்தாலும் வந்து ரிவர்ஸ் வர முடியும். இந்த வண்டியில் உங்களுக்கு கியர் ஆப்ஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு மல்டிபிள் அப்ளிகேஷனுக்கு வந்து இந்த டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உங்க இவன் வந்து ஐ செகண்டு ஐ ஃபஸ்ட்டில் அதே கியரில் போகிறான்னா அதே கியரில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரிவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வர முடியும். வேலை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குயிக்காக ஆகுங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கியர் செலெக்ஷனில் இருக்கிறது. மற்றபடி இப்போ பேலரில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பேலரோடைய வெயிட் வந்து ஒரு ஆறுநூறு கிலோ வரும். இந்த ஆறுநூறு கிலோனால் நீங்கள் எந்த வண்டியில் தூக்கி மாட்டினாலும் நமக்கு வண்டி வந்து பார்த்திங்கன்னா டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் லிஃப்டிங் வந்து ஆகும். ஆனால் இந்த டிராக்டரில் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டு வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜட்டார் இன்ஜினோட மாடிஃபிகேஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் டிராக்டர் லிமிடெட் வந்து கொடுக்குறாங்க. இந்த இன்ஜினோட நேச்சரே வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் கன்ஸ்ட்ரக்ஷன் பெருசாக இருக்கும், இன்ஜின் வந்து வெயிட்டு. ஸோ அதனால் உங்களுக்கு வண்டி ஃப்ரண்ட் லிஃப்ட் ஆகுதுன்ற கம்ப்ளைண்ட் வந்து பார்த்திங்கன்னா வராது. இப்போ இதே பேலரை நீங்கள் ஜாண்டியரில் மாட்டி ஓட்டினீங்கன்னா பாம்பு படம் எடுக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தூக்கி தூக்கி போடும். ஆனால் இந்த வண்டியில் உங்களுக்கு பின்னாடி என்ன மாட்டியிருக்கேன் அப்படின்றதே தெரியாத அளவுக்கு போ போகும். அதேமாதிரி ஜெய்சன் பேலரும் வந்து பார்த்திங்கன்னா பேலரோட வெயிட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மிங்க. பாரத் பேலரு இதெல்லாம் கம்பேர் பண்ண சொல்லும்போது Jaysan baler வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட்டும் கம்மி. அதனால் நம்ம வண்டிக்கு வந்து பேலர் வந்து பெருசாக தெரியாது. இதுவே ஜாண்டியர் வண்டி இப்போ குபாட்டெல்லாம் எடுத்திங்கன்னா கொஞ்சம் இன்ஜின் வெயிட் கம்மி, வண்டி வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட் லிஃப்ட் வந்து ஆகும். ஆனால் இந்த வண்டியில் உங்களுக்கு வந்து ஆகாது.
இதே ஏன் நிறைய பேர் வந்து ஜாண்டியர் வண்டியை வந்து பேலருக்கு லைக் பண்ணுறாங்கன்னா பிடிஓ பெர்ஃபார்மன்ஸுங்க. பிடிஓ பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு முக்கிய ரீசன் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜாண்டியர் தான் வந்து டபுள் கிளச் மாடல் எடுத்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதாவது இண்டிபெண்ட் பிடிஓ லிவரு அந்த மாடலோடு எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இன்ஜின் பவர் வந்து உங்களுக்கு பிடிஓவில் கிடைக்கும். அதே மாதிரி வைப்ரேஷன் வந்து பிடிஓ ஷாஃப்ட்டில் வந்து இருக்காது. அதனால் உங்களுக்கு பிடிஓ ஜாயிண்ட்டு உடையிறது ரொம்ப விர்லிங் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க பிடிஓ ஷாஃப்ட்டில், அந்த எஃபெக்ட்லாம் கம்மியாக இருக்கும். அதனால் வந்து ஜாண்டியர் வந்து நல்லா இருக்குங்க ரொம்பவே. ஹார்வெஸ்டருக்கும் அதே தான். ஆனால் ஜாண்டியரில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ட்ராபேக்கே வந்து வெயிட்டு கம்மி. அதுக்கு முக்கிய காரணம் வந்து டீசல் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வச்சிட்டாங்க. அப்படி பின்னாடி வச்சதுனால வண்டி வந்து ரொம்பவே ஷார்ட் ஆகிடுச்சு. ஷார்ட் ஆனதுனால நம்மளுக்கு வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ஃப்ரண்ட் லிஃப்டிங் வந்து ஆயிடுது. அதான் ஒரு பிரச்சனையை கண்டி. மற்றபடி ஜாண்டியரில் வந்து Baler பெர்ஃபார்மன்ஸுக்கு வந்து அடிச்சிக்க முடியாது. இந்த வண்டிலாவும் நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து எப்படின்னா பிடிஓ ஜாயிண்ட்டு வந்து ரொம்ப ஓவராக சுற்றி கடாச்சிடும். அதனால் உங்களுக்கு வந்து பேலர் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நாஸ்தி பண்ணும். ஆனால் ஜாண்டியர் அப்படி கிடையாது, ரொம்ப எப்படி ஸ்மூத்தாக சுற்றும். இந்த வண்டியில் ஃபைவ் ஃபார்ட்டியில் சுற்றுறதுக்கும் ஜாண்டியரில் ஃபைவ் ஃபார்ட்டியில் சுற்றுறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா கண்ணாமண்ணான்னு சுற்றி கடாசுதுன்னா அந்த ஜாண்டியர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மூத்தாக சுற்றும். ஸோ அதனால தான் நிறைய பேர் வந்து பேலர்னால் ஜாண்டியர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துருவாங்க. அது இல்லாமல் கிளச்சு பிளேட் லைஃபும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வரும். ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளச்சு பிளேட்டும் வரும். ஸோ அவ்வளோதாங்க. அதுதான் இந்த ஜாண்டியருக்கும் இந்த மாதிரி டிராக்டர்களும் இருக்கக்கூடிய முக்கியமான வித்தியாசம். இன்னுமே இவங்க வந்து பார்த்திங்கன்னா பிடிஓ ஷாஃப்ட்டில் வரக்கூடிய விர்லிங் எஃபெக்ட், அந்த வைப்ரேஷன்லாம் நல்ல பேரிங் கொடுத்து நல்லா அரெஸ்ட் பண்ணாங்கன்னா இந்த வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாள் பார்த்திங்கன்னா லைஃப் வரும். முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் பேலர் எடுக்க போகிறீங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஃபோர் வீல் டிரைவ் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் வீல் வெயிட் வந்து நல்லா கிடச்சிருங்க. ஃப்ரண்ட் வீல் நை ஃப்ரண்ட்டு வெயிட் வந்துச்சுனாவே உங்களுக்கு வந்து வண்டி வந்து லிஃப்ட் ஆகாது, வண்டி உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். டூ வீல் டிரைவ் எடுத்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் வீல் வந்து பார்த்திங்கன்னா லிஃப்ட் ஆகும். இந்த வண்டின்னு இல்லை, நீங்கள் எந்த வண்டியில் பேலர் மாட்டினாலும் லிஃப்ட் ஆகும். அதுக்கு முக்கிய காரணம் பேலர் வெயிட்டு. அது இல்லாமல் பேலருக்கும் வண்டிக்கும் இருக்கக்கூடிய கேப்பு, அந்த கேப் அதிகமானாலும் நம்மளுக்கு வந்து வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் லிஃப்ட் ஆகுங்க.
வேறு எதனா சந்தேகங்கள் இருந்தால் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் நான் எதுனா தப்பாக சொல்லியிருந்தாலும் அது அப்படி இல்லை இப்படி தான் அப்படின்ட்டு உங்கள் கருத்துக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடி ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறா. இது மாதிரி வந்து நீங்கள் பண்ணாதீங்க இந்த தப்பை. எதுவாக இருந்தாலும் பிடி ஆஃப் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நூல் வந்து எடுத்து விடுங்க. பிடிஓ ஆஃப் பண்ணாமல் எடுத்து விட்டிங்கன்னா இதில் தான் வந்து ஆக்சிடென்ட் ஆகுது. அப்படியே கையை உள்ளே இழுத்துக்கும், கையை உங்களுக்கு அப்படியே ஷோல்ட்ரு தலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளே இழுத்துரும். நம்மளால் அந்த செகண்டில் வந்து யோசித்து கையை வெளியே எடுக்க முடியாது. வண்டி வந்து ஒரு ஐம்பது ஹெச்பியில் ரன் ஆகிட்டு இருக்குன்னா நம்ம ஈடு கொடுத்து இழுக்க முடியாது இல்லையா? அதனால் வந்து சேஃப்டி வந்து ஃபஸ்ட்டு, மற்றதெல்லாம் நெக்ஸ்ட்டு. ஆனால் இப்போ இந்த பிரச்சனையை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முக்கியமாக ஒரு டெக்னாலஜி இருந்தது. அதுதான் வந்து ஸ்கேல்லெஸ் பேலரு. ஸ்கேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேட்ரிக்ஸ் ரயில் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த ரயிலில் என்ன பண்ணோன்னா கைடு நவுந்து நூலை வந்து பார்த்திங்கன்னா அதுவே உள்ளே விடும். அந்த மாதிரி மாடல் வந்து இப்போ எல்லா பேலர்லையுமே எடுத்துன்னு வந்துட்டாங்க. ரெட் லேண்ட்லேயா இருக்கட்டும், ஜெய்சன்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெட் ரெட் லேண்டு, சக்திமானு, இது மாதிரி எல்லா பேலர்லையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த மாடலை வந்து பார்த்திங்கன்னா வாங்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுலேயுமே சில பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன பிரச்சனைன்ட்டு அவ்வளோ எனக்கு டீட்டெயிலாக தெரில. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வண்டி லென்த்து தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு பேர். ஆனால் வண்டி வந்து திரும்பத்துலாம் வந்து உங்களுக்கு எந்த குறையும் இல்லைங்க. அடித்தா அடித்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து திரும்புது. அதே மாதிரி ஃபோர் வீல் டிரைவில் வந்து பெவல் பினியன் டைப் இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னுமே கண்ட்ரோலாக இருக்குது வண்டி. இதெல்லாம் தான் நம்ம பையன் வந்து சுற்றின கட்டு. இதாங்க இன்னைக்கு ஓட்டுற ஃபீல்டு.
வண்டி என்னதான் கிளச்சு வேகமாக விட்டாலும் ஒரு அரை அடி ஏந்துக்குதுங்க, அரை அடி மேலே தூக்குது, அதுக்கு மேலே வந்து தூக்கலை. இதுவே ஜாண்டியர்னா உங்களுக்கு ஃபுல்லாக நீங்கள் பிரேக் அடித்த உடனே பேலர் வந்து தரையில் முட்டுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி தூக்கும். இன்னும் கருப்பு இன்ஜின்லாம் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேலர் வந்து ஓட்டுறாங்க, அது வந்து மைலேஜ் வரும். ஆனால் வண்டி பாம்பு மாதிரி வந்து தலையாட்டுங்க. ரோலர் மாற்றிட்டானா? நைட்டே மாத்திரன்னீங்கன்னா கட்டு, ஆனால் ஸ்பீடாக தான் கட்டுது, டக்கு டக்குன்னு கட்டிட்டு வந்துடுது. பையனும் போட்டு சொயிட்டிக்காராசுறான் வண்டியை. இன்னும் இதுக்கு பேலன்ஸ்டு ஷாஃப்ட் ஸ்டேரிங் கொடுத்தாங்கன்னா இன்னும் ஸ்மூத்தாக வரும். இது முன்னாடி இருக்கிற ஆக்சில் இருக்குது பாரு, ஃப்ரண்ட் ஆக்சிலையா, அது ஜாண்டி ஏறுது தான்.
நேற்று ஒன்று வழி பயங்கரமாக
ம்
ஏழு மாதம் போச்சு. இப்போ வந்து மழை
அதான் பேலர் கருப்பு கலராக இருந்துச்சு அதுவா?
ஆஹா வேலை இல்லை, காசு.
ஆ ஒன்று ரெண்டு எல்லாத்தையுமே பொறுக்கி ஓடுறான், கட்டு அதிகமாக வரணுன்ட்டு. நீ வீடியோ போறியா? எல்லாம் போடுறா சொல்லு, நம்ம சேனலில் சொல்லுவோம்.
உங்களுக்கு கற்று போடுங்க.
எங்களுக்கு எதுக்கு போடுறியா? நீயும் போடுறா. நம்ம ஊரில் நாலு யூடியூப் இருக்குண்டா, அப்போ தான் எல்லா விஷயம் எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஊர் ஃபேமஸ் ஆகும்.
போட்டாங்க.
அடிச்ச இடத்துல அப்படியே திருப்புறான் பாரு. வண்டிக்கு வாய் இருந்தால் கத்திரும் இவன் ஓடுறதுக்கு. போதும், என்ன ஆச்சுன்னே தெரியலையே. சரி, ஏதோ மாட்டிக்கிச்சு நண்பர்களே, அதுதான் இவ்வளோ சத்தம். பாருங்க, மூவிங் ஃபீல்டு ஓட்டின இடம். பையன் அந்த கேப்பில் போய் வைக்கல் எடுக்கிறான். அவ்வளோதான் நண்பா, இன்னும் ஒரு லைன் தான் இருக்குது. அதை ஓட்டி முடிச்சுட்டு பையன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இந்த விலாகை வந்து பார்த்திங்கன்னா முடிச்சுக்கலாம். இதை மாதிரி மூவிங் ஃபீல்டு ஓட்டி இருந்துச்சுன்னா அரப்பர் வண்டி உங்களுக்கு டிராக்டரும் கொஞ்சம் மூவிங்காக இருந்துச்சுன்னா ஈஸியாக இருக்குங்க. ஃபோர் வீல் டிரைவ் போட்டு கொஞ்சம் ஓட்டிக்கலாம். இல்லைனா இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மோடும் பள்ளமாக ஒரு சைடு இழுத்துட்டு இழுத்துட்டு வந்து பார்த்திங்கன்னா போவோம். ஹரி ஏன்டா அவ்வளோ மொல்ல விட்ற, கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க விட்றா.
உழுக்கு உழுக்கு. ஏன் இப்படி அரி சிக்குதுன்னே தெரியலையே. ஏன் இப்படி இதுவாகுது? அரி சிக்குதே, ஏன் அரி சிக்குதே?
ஆ ஈரம் இந்த பக்கம் அரிக்கம்பி இல்லை, ரெண்டு அரி ரெண்டு பைக்கு அதெல்லாம் ஈரமாக இருக்குது.
அரிகம்பி இல்லையா? ரெண்டு போயிச்சா? பார்த்து கையை ஆஃப் பண்ணிட்டேறா. வேற எவ்வளோ ஈரமாக இருக்குது. இது அப்படியே போட்டனா என்ன ஆவறது? எண்டு மாதிரியே இல்லையா?
என்ன எங்க மாத்தினா
எண்டு அதான் கட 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 கடன்னு ஆடுது. ஷேக்கு வருது பயங்கரமா. எண்டு முதல்ல மாத்திரா எட்நூறுபா எட்நூறுபா தான், ஆயிரத்தி அறநூறுபா.
அது பார்த்தோன்னா இது வேற வச்சிருக்கும் பயமாக்குது.
ஆ
மாத்தின்னு வந்து நாளைக்கு நாளைக்கு வேலை எல்லாம் மாத்திடலாம். மாத்தின்னு வந்து எடுத்துன்னு போயா
மாற்றிக்கலாம் மாற்றிக்கலாம்.
ஓ அந்த
பெயிண்ட்டு காட்டி குடிக்குது பாரு யாருன்ட்டு இவன்.
ஓய்
சரி இது ஓட்டு ஓட்டு வா பேசு.
வண்டி பயங்கரமா பயங்கரமா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அது இதுங்கிறான்.
வண்டி எக்ஸ்சேஞ்ச் போட்டுரு. உஷாரான ஆள் ஆச்சே நீ.
எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாமா?
ஆ வண்டி நல்ல ரேட்டுக்கு எடுத்துப்பாங்க. சோலிஸே இப்போ எடுத்துக்கினாங்கன்னா நல்ல ரேட்டுக்கு எடுத்துப்பாங்க. மற்ற கம்பெனி போச்சுன்னா ரேட்டு உடையும். அப்படின்னாலும் எக்ஸ்சேஞ்சுனா எடுத்துப்பாங்க நல்ல ரேட்டுக்கு. ஆனால் வண்டி புது வண்டி மேலே ரேட்டு எடுத்து வச்சிருவானுங்க. எல்லாம் அவங்க அவங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்கும் நம்மளோட. இப்போ எக்ஸ்சேஞ்ச் இல்லாமல் ஒரு வண்டி பத்து லட்ச ரூபான்னு வச்சுக்கேன், உன் வண்டி நாலு லட்ச ரூபாய்க்கு எடுத்துப்பான். மீதி ஆறு லட்ச ரூபாய் நீ கட்டணும். ஆனால் வண்டி ரேட்டு வந்து பதினோரு லட்ச ரூபான்னு போட்டுருவான். ஒரு லட்ச ரூபா அது மேலே வச்சிருவான். அதில் வந்து ஈக்குவல் ஆகிடும். நீ என்ன நினைப்ப, பரவாயில்ல நம்ம வண்டி நாலு லட்ச ரூபாய்க்கு ஏற்றுக்கிறானே அப்படின்னு நினைப்பேன். இதெல்லாம் ட்ரிக்ஸு, மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. பாட்டு நிறுத்துங்க ஐயா, காப்பி ரைட்ஸ் போட்டுருவாங்க.
டயரு ஜாண்டியில் ஆ டயரு ஜாண்டியில் குத்துறானே பெருசா, அந்த மாதிரி குத்துக்கிறான்.
ஆ ஆ பெருசானா எது எட்டு புள்ளி அஞ்சா?
ஆ ஏய் இப்போ ஐம்பது
இது எட்டு எட்டு புள்ளி மூணு, எட்டு புள்ளி அஞ்சு கரெக்டு தான்.
ஏ இப்போ ஐம்பது ஹெச்பி வருது இல்லை அகலமா, பெருசா அகலமா அந்த மாதிரி குத்துக்கிறான்.
அகலமாக வருது அது.
இந்த டிஸ்க் இந்த டிஸ்க்கு இதுல இருக்குது, டயரு வெளியில இருக்குது இவ்வளோண்டு டயரு இப்படி இருக்குது, ஹைட்டா அப்படி இருக்குது வண்டி.
ம் ம் வண்டி மாத்துரு.
ஆஹா இது ஹைட்ராலிக் ஆயில் இல்லை.
என்ன டக்கு டக்குன்னு சவுண்டு வருதா? ஹைட்ராலிக் ஆயில் இல்லையா?
ஆமாம், இறங்கிக்கினே இருக்கும். அதனால தான் இறங்கி ரன்னிங்கில் டக்கு டக்குன்னு இறங்கி ஒரு கரெக்டா.
ரன்னிங்லேயே இறங்கிதா?
ஆமாம், ரன்னிங்கில் இறங்கிடும் பக்குன்னு.
ரோடு ரோடு மார்ச்சனில் இறங்கிட்டு போகுது.
ரோடு மேட்ச்சில் ஃபுல்லாக இருந்து ரெட்டு மேலே ஏற்றிடுவேன்.
ஆ அது ஆயிலே லாக் ஆகி லாக் ஆகிடும். அப்புறம் ரெண்டு லிவர் தூக்கி விட்டுனா ஒன்றும் ஆகாது. இதுதான் இப்போ உள்ள இந்த இதுதான் இதுவா மாற்றந்த?
இருக்குது பாரு
அதாவது உள்ள புதுசாக அது மெயின் லோடு தாங்க தண்ணி காமிச்சே அது அது புஷ்ஷு என்ன வேலை செஞ்சு போடுறியாண்ணா?
மெயினுக்கு பேக் சைடு, அதுக்கு பக்கத்தில். இது
அந்த ரோலர் ஓரங்குது.
இல்லை, அது புதுசு. இது உள்ள புது ரிங்கு போட்டுக்க, அது மாதிரி தெரியுது உனக்கு புதுசு.
ஏன் இப்படியா? அந்த அரிக்கம்பி இல்லாதனால தான் மொண்டுக்குதா?
என்னது?
வைக்கல
ஏ அரி கம்பி இல்லை,
உள்ள வாங்க மாட்டேங்குது, குப்புன்னு அப்படியே அடிச்சுக்கு நிற்குது.
அரி கம்பி இல்லைடா. நாலு இது வருதுல்ல, அதில் ரெண்டு பேர் வந்து அரி கம்பி, ரெண்டு பேர் அரி கம்பி இல்லாமல் இருக்குது.
அதை மாற்று முதல்ல, மெயினான இதுவே அதானே.
ஏ இப்போ க்ரீன் கலரில் பச்சை கலர் மஞ்சள் கலரில் ஒன்று வருதுடா.
மஞ்சள் கலர்னா அது அந்த இது ஜிங்க் கோட்டிங் வரும், அவ்வளோதான்.
ஹெவியாக இருக்குது.
ஆ
எவ் ஏ கம்பி இவ்வளோ கணங்குதுடா.
ம் ம்
கிடக்குது. அது மாதிரி நானா ஒரு பீஸ் வந்து தொண்ணூறுரூபா நூறுரூபா சொன்னாங்க.
இது எவ்வளோ வரும்?
இது அறுபது ரூபா
காசுக்கு ஏற்ற தோசை தான்.
வாங்கி போட்டால் கடை. ஆனால் கடுக்கு தான்.
ஆ இதுலேயும் அதிகமாக.
நான் ஓட்டுற ஓட்டுக்கு எங்கன்னா டம்மு டம்மு உடச்சி விடுவேன். ஃபாஸ்ட்டாக ஓட்டுறேன்ல, அவன் பொறுமையாக நேக்காக ஓட்டுறான்.
ம் நீ ஆ
சார் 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 ஈத்து கிடாசுனால அங்கே பாரு, அரி கம்பியில் அதுக்கு அந்த பக்கம் திருதா.
ஆ சும்மா கிடக்குதுடா டேய்.
பாரு, நீ ஒன்று வந்து செக் பண்ணு. இது ஒன்றாச்சா?
நண்பர்களே, இது மாதிரிலாம் அரிக்கம்பி வச்சு இல்லாமல் ஓட்டினா என்ன ஆவறது?
இது ஆச்சு. ஆனால் வெக்க நிற்காத எத்துறனா அதான் அங்கே இதோ இதுடா இங்குதா, இதில் ஒன்றே ஒன்றுக்குதா,
ம் தரமன்றது. ஆ ஆ
இதில் ஒன்றே ஒன்றுக்குதா, இதில் ஒன்றே ஒன்றுக்குதா, அவ்வளோதான்.
ஆ
சென்டர்லாம் இல்லாம இருக்குது பாரு.
டேய் யாரு சாமி நீ இவ்வளோ டேலண்டடாக இருக்கிற, இதை வச்சே ஓடுற?
இந்த பக்கம் இந்த பக்கம் அது பாரு, இந்த பக்கம் ரெண்டு இதுல இல்லாமல் இருக்கும்.
இப்போ இந்த இது மாட்டினா இந்த இது கேட்டிட்டு அது உள்ள கித்தோட மாற்றணும்.
ரிங்கு கைட்டணும். ரிங்கு எங்கெங்க அரி கம்பிக்குதோ அந்த ரிங்கு மட்டும் கைட்டு
அந்த ரிங் மட்டும் தனியாக கேட்டிக்கலாமா?
கைக்கலாம்.
ஓஹோ, ஓகே ஓகே, அவ்வளோதான். சுற்றி முச்சாச்சு. எத்தினு கட்டாக இருக்குது அக்கௌண்டிங் பாரு.
நாற்பத்தாறு ஆகிக்குது. எதுவும் கையில் ஒரு முறை எண்ணிப்போம்.
நம்ம கூட தான் என்ன எப்படி பார்த்துட்டான் பார்த்தியா கரெக்டா?
ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு
இது வேற ஒருத்தவங்களுக்கு தானே?
நாலு ஆமாம் நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு.
பாருங்க பையன் எப்படி ரெடி பண்ணிக்கிறான்ட்டு வண்டியை. ஒரே ஸ்பீக்கரை வச்சே ஊரே கலக்கிற அளவுக்கு சவுண்டு போட்டுன்னு ஓட்டுறான்.
ரெடி எத்தனை பாடுறா?
பாருங்க முக்கியமாக நண்பர்களே, நம்ம பையன் பண்ணிக்கிற மாடிஃபிகேஷன் இதுதான். சீட்டு வந்து ஏற்கனவே இந்த வண்டி ஹைட்டு, அதையும் இவருக்கு வந்து பத்தலையாம். அதனால் பையன் என்ன பண்ணியிருக்கான், பிறகு ஒரு சி சட்டம் ரெண்டு வச்சு நாலு போல்ட்டு போட்டு வண்டியை வந்து இன்னும் ஹைட் ஆக்கிட்டாரு. அது எதுக்குன்னா பின்னாடி பார்வை வந்து க்ளீனாக தெரியணும், அதுக்கு தானே.
ஆ
வேலை ஹைட்டாக இருந்து பார்த்தா தான் க்ளீனாக தெரியும்.
நம்ம கேட்குறோம், ஹேண்ட் பேர் நம்மளோட மேலே இருக்குது.
ம் ஆ ஹேண்ட் வேறு சுற்றணும்.
நம்ம மேலே இந்த ஹேண்ட் ஹேண்ட் பேரு எல்லாம். ஏய் இப்படி இருக்கிறதுக்கும் இப்படி இருக்கிறதுக்கும் இப்படி இருந்து இப்படி ஓட்டுறதுக்கும் இப்படி இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஆ ஆ வித்தியாசம். இது நல்லா இருக்குது. ஆனால் இதுதான் நான் நம்மளுக்கு ஒரு விஷயம் இது மாதிரி பண்ணலான்னு தோணுதுன்னா பண்ணிடணும். பண்ணி பார்த்துட்டு அது நல்லா இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்.
நான் ஃபஸ்ட்டு சரி எங்கள் அப்பா கடை வைக்கலாமான்னு சரி வச்சு தான் மாப்பிள்ளை வச்சா நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது.
ம் ஆனால் நல்லா தான் இருக்குது. இப்போ ஜாண்டி இருக்கே, இது பண்ண முடியுமான்னு தெரியலடா.
பின்னாடி பின்னாடி பார்க்கறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்குது, நம்ம ஓடுறது நல்லா கம்ஃபர்டபுளாக.
ஆ
நான் ஃபஸ்ட்டு வந்து இப்படி மிதிக்கிற மாதிரி இருந்துச்சு.
இப்போ
இந்த ஸ்டேட் ஆ அப்படிதான் இருக்குதாடா.
கவுண்டிங் நான் தப்பாக சொல்ல போது விடு. போல் கட்டு எதுனா வந்து திறந்தால் தான் மிஸ்டேக் ஆகும், மற்றபடி கரெக்டாக தானே இருக்கும்.
ஆமாம். ம்.